சங்கம் சார். என்ன சங்கம்னு கேள்றா.
அதுக்குள்ள நேடு.
எங்கேயா போய் அடிக்கிறீங்க?
நல்லா சவுண்டு போடு சனியனா. டர்ரு புரு டர்ரு புருன்னு. ஏய் ஸ்மூத்தில் தான் வச்சிருக்கேன். ஏன் இந்த திணற திணற சனிய
ஏன் டர்ரு புருங்குது?
உனக்கு வருதுல டர்ரு புருன்னு?
கேன்சல் பண்ணுங்க.
எத்தனை பேர் யார்? ஆமா.
எனக்கு டர்ரு புருங்குதியா சவுண்டு, கிர்ரு கிர்ரு கிர்ருங்குதியா. ஆனால் ஜாக்கர் கீக்கறக்கான யாரு
ராக்கி ப்ரோ என் மேலேயும் இது போட பாக்குறான் ப்ரோ ஸ்னோ.
எங்க ப்ரோ கீழே குச்சி அடிச்சிட்டு இருக்கீங்க?
என்ன கண்ணு யார் தருவா?
ஆமா என்ன
கண்ணு இல்லைல்ல. யாராவது வெயிட் பண்ணிட்டுமாங்களா?
ப்ரோ தனியா மேல இருக்கேன் ப்ரோ. எவனா ஏறி வந்து என்ன இழுத்துட்டு போறான் ப்ரோ.
ஏன் யாருடா நீ? டேய் காலா இந்த ஒரு காரன்டா நீ. என்ன சாவாம இங்கே தான் உட்காந்துருக்கியா? வேலை நீ கரடி பண்ணுற ஆளாக்கும் நான் தப்பிச்சேன்.
கண்ணா வச்சுக்கிட்டு ஒன்னும் புடுங்க முடியாது.
கீழே வந்தால் கண்ணு எடுனே, மேலேயே இருந்தால் கண்ணு வருமா?
கண்ணு குடியா டீம்மேட்டுக்கு எதுலயா சுட்டு வர?
பயமா இருக்கு ப்ரோ. நீங்க தப்பிச்சிட்டீங்க, அதான் ப்ரோ கொஞ்சம் மனசு இதா இருக்கு.
நீ என்ன பண்ணுற?
நான் கீழே இருக்கேன் அண்டர் கிரவுண்ட்ல.
அண்ணனுக்கு கண்ணு எடுத்து கொடு, மார்க்கு பண்ணு.
லெஃப்ட்ல ஆளு 175 நம்ம கிட்ட தான் வரான்.
Let's go.
20 அலைவு இருக்கு தெரியுமா? பாத்தியா? ஐயோ வாயிலே அடிச்சிட்டான். 95 உங்ககிட்ட இருந்தா அடிச்சான்.
சரி சரி பார்த்தாக்க
ஓகே ப்ரோ இதை வச்சுக்கோ.
Thank you.
ஏ ரெண்டு நாக்கு ஒரே டைம்ல 90.
காம்பவுண்டில் ஆளுக்கிறான்.
I got supplies.
நாக்கு
அங்கே தான் இன்னொருத்தன் இருப்பான். டேமேஜ் ஆகிட்டு ஓடுறான். நான் தொடு விடுவான். Where is the party? அட நம்ம பார்ட்டே. இன்னொருத்தங்க தலைவா. இடிகோடு எங்கள் நாடு தெருவே எங்கடாக்கிறான்?
ராக்கி இங்க இருக்கான் பாரு முன்னாடி.
எழுத்திட்டான்.
நாக்கி ப்ரோ பொசுக்கி
Watch out.
அவன் போயிட்டான்.
விட்டாரு.
இங்க முன்னாடி வந்தான்.
நாங்க தள்ளிக்கிறோமா? தாளா நீ தான் தள்ளி போயிருக்க.
கூரைக்கு மேல இருக்கான்.
விஜய் ப்ரோ பார்த்து ப்ரோ, அங்க நிறைய பேர் இருந்தான், பார்த்து இருந்துக்காங்க.
ஓடி வந்துட்டேன்.
MGT எல்லாம் வச்சிருந்தான்.
ரைட்லயே என்ன அடிச்சான் பாரு, அங்கேயா இருக்குது.
ஓகே பிரதர். இங்க பாருங்க நேடுலாம் வருது விஜய் ப்ரோ.
இந்த வந்துட்டேன்ல.
இந்த ரைட்ல தான் மண்டை தெரியுதா?
ஐயோ, பின்னால இருக்க செம டேஞ்சரியா. 3 பேர் இருக்கானுங்க.
தான் அடிக்கிறானோ.
என்னதான் அடிக்கிறான்? Black widow 69 gaming bro, CD வருமா? அதுதான் ப்ரோ முக்கணும், வந்தாலும் அதான் இருக்கும். Thank you for 4 rupees super chat. வருமா வராதான் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டுருங்க அண்ணா, நான் என்ன பண்ணுறது முடியும் பண்ணி பார்க்குறேன்.
எங்கேருந்து சொல்றான்? ஏதோ புஷ் பின்னால இருக்கானோ.
ரைட்டில் எங்கேயோ இருக்கான். ரைட்டில் ரிஜ் நினைக்கிறேன். ஆல் சாம்பார் நேடு, சரியான நேடு, சரியான நேடு. இந்த பின்னாடி போ, அந்த பெட்டி பின்னாடி ஹீல் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து கீழே குதிச்சு இறங்கிக்கும். நம்ம ஜோன் தான்யா.
நம்ம ஜோன்ல இருக்கோம்.
நம்ம அந்த மெல்வின் இருக்கிறான்ல, அந்த வீடு தான் கொஞ்சம் கரெக்ட், அதை தான் பிடிக்கணும்.
அது out of zone.
Thank you.
Outer zone அது.
இது அவுட் ஆஃப் நம்ம 36 மீட்டர் ஜோன்
நம்ம ஜோனு தான்.
ட்ரிங்க் எல்லாம் ஃபுல்லா போச்சு.
இது இருந்துச்சுன்னா நம்ம போட்டு மேலே ஏறிடுவேன்
வேணுமா?
ப்ரோ. இந்த 3 ஸ்டோரியில ஏறுறான் ஓகேவா?
Watch out!
பார்த்து இருந்துக்காங்க. அந்த 3 ஸ்டோரி மேல ஏறுறான் ஒருத்தன்.
நிச்சயமாக.
மார்க் விழுந்ததா? இந்த 3 ஸ்டோரி, இந்த 3 ஸ்டோரி.
Watch out!
அங்க இப்பதான் ஒருத்தன் மேலே ஏறினான்.
மூட்டான். ஏய் நானும் அடிச்சேன்டா. டேய் டக்குன்னு வாயா விஜி, இந்த வீட்டில் டக்குன்னு வரும், பார்த்து வா. ஒளிஞ்ச மணிக்கு வா, பின்னாடி வழியா டப்புன்னு ஃபீல் பண்ணுறேன். மெல்லின வருவான், ஜாக்கிரதை. எனக்கு தெரிஞ்சு கஷ்டம் தான் நினைக்கிறேன். ஐயோ வந்து என்ன நிற்கிற.
இது பக்கத்துல எல்லா லூட்டையும் வச்சிருக்க.
இதுக்கப்புறம் இல்லை, இதுக்கப்புறம் நான் ஐயோ அந்த ஷாக்கு இருக்குது பற்றி அங்கே ஓடணுமியா. ஏறானு 100 பிளட்டே ரெடியாரு.
Thank you.
ஏறிட்டானுங்க ப்ரோ. Bro
100 பிளட்டே வரான் பாரு.
அவன் டிபிஎஸ் வச்சிருக்கான்.
அவன் லிட்டு ப்ரோ 1 HP bro. அவன்
போவாத விஜி, நாக்கு சாவு.
ஜோன் வந்துச்சு, ஜோன் வந்துச்சு, கிளம்பு.
1 HP தான். நைஸ்.
ஜோன் வந்துருச்சியா?
இல்லை இல்லை, இந்த ஜோன் பொறுமையாக தான், இந்த ஜோன் பொறுமையாக தான் வரும்.
போயா.
இரியா ஓடியா.
என் வீட்டே கீழே
வரான் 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 வரான், மெல்லின்னு விட்டு வரான்.
Thank you Melvin.
அது நான் அடிச்சு வச்சுக்கலையா?
ப்ரோ என் உசுறு தப்பிக்கிறதுக்கு நான் எப்படி ஓடுன்னு எனக்கு தான் தெரியும்.
அவன் நீ அடிச்சதுல இல்ல, அவன் ஜோன் நாக்கு, அவன் ஜோன் நாக்கு விஜய்.
நான் அவ்வளவு அடி அடிச்சேன். அசிஸ்ட் எனக்கு வந்துச்சு தெரியுமா?
அதுக்கு என்ன பண்றது? நீ தப்பிக்க மாட்டேன்னு நினைச்ச தப்பிச்சில்ல, மாஸ்க் காட்டினல நானு. அப்புறம் என்ன?
ஏன் ப்ரோ அவன் என்னை எப்படி துரத்தலாம் தெரியுமா?
நம்ம எதிரில கிராஸ் ஆகணும். ஏன் 90s எதிரில கிராஸ் ஆகணும்.
கிராஸ் லெஃப்ட்ல ஆள் வந்துட்டான். ஆனா கிராஸ் ஆகுறது பிரச்சனை இல்லை, லெஃப்ட்லயும் ஆளுக்கு பார்த்தேன் கிராஸ்.
5 பேர் இருக்கான் ப்ரோ.
நம்மளே சொல்றோம்.
எஸ், என்னதான் சொல்றான்.
ஆமா.
எக்ஸ்ட்ரா ஸ்மோக் எடுத்து வச்சு
ஸ்மோக் நிறைய போட்டீங்கன்னா ரோடு கிராஸ் பண்ணலாம்டா. நினைச்சான்டா இந்த சைடு எங்கேயாச்சும் அடி விழுந்துரும்ட்டு. என் பெட்டெக்ஸ் முன்னாடி வித்தின் செகண்ட் ஓவர் பீடு லீட்ல இவ்வளோதான் இல்லை.
இருங்க இருங்க.
டேய் மெல்வினே, நீ போட்டு வரலாம் டைம்ல, வா வா. கொண்டுட்டான்டா நீ விளாட்றா. இப்போ நான் உனக்கு பாவம் பண்ணிட்டேன்.
அடிச்சாலும் குத்தம், அடிக்கலனாலும் குத்துச்சு, காப்பாத்தாலும் குத்தம்.
போடு தலைவன் கத்துறா. என்ன இவ்வளோ நேரம் அண்ணன் புடமா இருப்பேன் தெரியுமாடா உனக்கு. இப்போ எப்படிடா போகிறது சோன் நம்ம ரெண்டா டைம் இதுக்கப்புறம் நான் நாக்கான விட்டுருங்க, யாருமே காப்பாற்ற ட்ரை பண்ணாங்க.
Thank you.
அந்த டைம் நீங்கள் செத்துருவீங்க. நான் அப்படி இல்லை, நானும் செத்துருவேன் அப்படி இருந்தாலும். சரி, இப்போ எப்படி போய் தொலைது? ஜோன் இப்படி போட்டுருச்சு.
ரைட்ல 2 பேரு, லெஃப்ட்ல 2 பேர் இருக்கான்.
14 மீட்டர் என்ன உள்ள போனோம். அவனுக்கு நல்லா பிளாக் பண்ணி வச்சிருக்கானுங்க ப்ரோ.
ஒரே ஸ்குவாடாடா அது.
அவ்வளவுதான். மாசு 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 ப்ரோ.
ஆமா, ஒரே ஸ்குவாட்.
ஓப்பன்ல இருக்கான் பாரு ப்ரோ, விஜய் ப்ரோ.
இல்ல இல்ல, அவன்
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஜோன் பாங்க ஜோன் பாங்க. 2 நாக்கு. விஜய் ப்ரோ நீ இப்படியே ஓடிடு ப்ரோ, இப்படியே ஓடிடு ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்படியே ஓடு.
நான் ஜோன் கிடையாது.
ஹெல்ப் ஹெல்ப் பண்ண ஹெல்ப் ப்ரோ. அவ்வளவுதான். செகண்ட் பிளேஸ் தான், செகண்ட் தேர்ட் பிளேஸ் தான், ஒன்றும் don't worry. அவ்வளவுதான் ப்ரோ விஜய் ப்ரோ.
வெயிட்டிங்ல உட்காந்துருக்கான்.
அவன் நல்லா புடிச்சு வச்சிருக்கானுங்க ப்ரோ, உட்காந்து உயர எடுக்கிறானுங்க ப்ரோ. போடு
முடிச்சிட்டான், அவ்வளோதான்.
போடு.
ஆர்மர் ஹெல்மெட் எதுவுமே கிடையாது, ஒன்றும் செய்ய முடியாது.
செகண்ட் பிளேஸா?
செகண்ட் பிளேஸ்ல தேடு நினைக்கிறேன்.
தேர்டா?
தேடு தேடு. அவன் சோலோ
Third third.
1 v third third.
piece சேனல்ல நம்மளை வர விடாம அடிச்சால அவன் சோலோ பீஸ் நினைக்கிறேன்.
ம்.
எஸ், அது சோலோ பீஸ். அவன் டீம்ல ஒருத்தனா சங்கம் சார்னு ஒருத்தனை அடிச்சு அவன் கில்ல வந்துடும் பாரு உனக்கு.
நீயும் முடிச்சாலும் உயர வாங்குறானு. ராக்கிக்காக ஒரு சீட் அடிக்கலான்னு பார்த்தோம். Rocky bro sorry bro.
இவன் 1v1 அது.
அவன் கூப்பிடாதடா நம்ம. ஆமா, 1v1 3 பேரு.
நீ இத்தனைக்கு அவனை நாக் பண்ணிட்டான் அவன் டீம்ல.
நீ, அவன், இன்னொரு டீம்.
நான் செத்துட்டேயா.
அதான் ஏன் சொல்றேன். சங்கம் சார்ல ஒருத்தன், இன்னொருத்தன் ஒருத்தன், நீ ஒண்ணு.
எஸ் எஸ் எஸ், ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் ஏடபிள்யூஎம் யூஸ் பண்ணிடக்கூடாது.
3.
நான் ஜோனில் தான் அந்த மூடிட்டு வந்துருக்கேன். வாங்க, நல்ல மேட்ச்.